ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கும்பலக்ன அன்பர்களுக்கு 10 நாட்களுக்கான தினப்பலன். மே மாதம் 7ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 16ஆம் தேதி வரைக்கும். மே 7ஆம் தேதி புதன்கிழமை பூர நட்சத்திரம் மாலை 4 மணி 6 மணி 16 நிமிடம் வரைக்கும் பூர நட்சத்திரம். அதுக்கப்புறம் உத்திர நட்சத்திரம். இந்த பூரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். நமக்கு 7ஆம் வீட்டில் சந்திரன் சுக்கிரனுடைய பலன்களை இன்றைக்கு தர இருக்கிறார். சுக்கிரன் இருப்பதோ 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில், சனியினுடைய நட்சத்திரத்தில் சனியும் சேர்ந்து இருக்கிறார் சனியினுடைய நட்சத்திரத்தில். இது போக 6ஆம் வீட்டில் இருக்கிற செவ்வாயும் சனியினுடைய பூச நட்சத்திரத்தில் இருக்காங்க. இந்த 2ஆம் இடம் 6ஆம் இடமும் நமக்கு தொழிலுக்கும் வேலைக்கும் நம்முடைய பண வரவுக்கும் சாதகமாக இருக்கிறது. உங்களுடைய ஜாதகப்படி இந்த சுக்கிரன் என்பவர் 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இல்லாமல் இருந்தால் இன்றைக்கு பொருள் வசதி சிறப்பாக இருக்கும். மறுநாள் மே 8ஆம் தேதி உத்தர நட்சத்திரம். ஏன்னா முதல் நாள் புதன்கிழமையே 6 மணி 16 நிமிடத்துக்கு தொடங்கின உத்தர நட்சத்திரம் இன்று முழுவதுமே இருக்கிறது. இரவு 9 மணி வரைக்கும் இருக்கிறது. அப்போ இந்த சூரியனுடைய பலனை இன்றைக்கு தருகிறார். சூரியன் நம்மளுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் நம்மளுடைய நாலேஜ், நம்மளுடைய ப்ரெசன்டேஷன், ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில், இதன் மூலமாக பண வரவு வரும். இப்போ ஒரு ஏஜெண்ட்டாக இருக்கீங்க, மீடியேட்டராக இருக்கீங்க, கமிஷன் வாங்குகிற புரோக்கரேஜாக இருக்கிறீங்கன்னா அதன் மூலமாக பணம் வருவதற்கு இது நல்ல நாள். அதே போல் பிரயாணத்தின் மூலம் பண வரவு, ஒரு எழுத்தாற்றல் மூலம் பண வரவு, கலைத்திறமை மூலம் பண வரவு, இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நன்றாக இருக்கிறது. இந்த சூரியன் என்பவர் நமக்கு 7ஆம் அதிபதி. அதனால் நம்ம கஸ்டமர் மூலமாகவும் நம்ம நன்றாக பழகிய நபர்கள் மூலமாகவும் கணவன் மனைவி உறவு சார்ந்துமே நமக்கு பொருள் வரவுக்கு அனுகூலமான நாளாக நம்ம எடுத்துக்கலாம். மறுபடி மே 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரம். இதுதான் 8ல் சந்திரன் போகிறார். அட்டமத்தில் சந்திரன் போகிறது தான் சந்திராஷ்டமம். 6ஆம் அதிபதியான சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கும்போது மனசஞ்சலங்கள், தேவையில்லாத பகைகள், பகை உணர்வுகள், கடன் தொல்லை சார்ந்த விஷயங்கள் அல்லது கடன் நபர்கள், கடனை இப்போ வசூல் பண்ணுறவங்க கேட்குறதுலே ஒரு டார்ச்சர் இருக்கும். 6, 8 அல்லது மறைமுகமான எதிர்ப்புகள், இதெல்லாம் சந்திரனில் கவனத்தில் எடுத்துக்கணும். நம்ம ஜனன ஜாதகப்படி சந்திரன் 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக இருந்தால் இன்றைக்கி ரொம்ப கவனமாக இருக்கணும். அதர்வைஸ் வேலை நல்லா நடக்கும்.
வேலையில் உழைப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது கொஞ்சம் டயர்சம் ஒர்க்காக இருக்கும். மே 10ஆம் தேதி சனிக்கிழமை சித்திரை நட்சத்திரம், 2 பாதம் கன்னிராசியிலும் 2 பாதம் துளாராசியிலும் இருக்குது. செவ்வாயினுடைய நட்சத்திரம். 6ஆம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் சனியைப் போல பலன்படுகிறார். 2ஆம் வீட்லேயும் சனி நட்சத்திரத்தில் சனி இருக்கார், சுக்கிரனும் சேர்ந்திருக்கார். இதெல்லாம் என்ன அப்படின்னா நமக்கு பொருள் வரவுக்கு நல்ல நாள். அப்போ இந்த சித்திரை என்பது நமக்கு நல்ல நட்சத்திரமாக நம்ம ஜாதகத்தில் இருந்தால் இன்றைக்கி வந்து பொருள் வரவு நல்லாயிருக்கும். அனைத்து விதமான தொழில்கள், உணவு, உடை, மருந்து சார்ந்த விஷயங்கள், ஒரு சொகுசு வாகனங்கள் சம்மந்தப்பட்டது அல்லது காவல்துறையில் பணியாற்றுறது, எல்லா விதமான அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்குக்குமே இது சூப்பராக வேலை செய்யும். பூமிகாரகனான செவ்வாய், அதனால் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வகையிலையும் பணவரவு உண்டு. மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம், பாக்கியஸ்தானமான துளாராசியில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. இப்போ இந்த ராகு பகவான் அப்படிங்கிறவர் குருவாக வேலை செய்கிறார் தனஸ்தானத்தில். நமக்கு 2ஆம் அதிபதியே குரு தான். அவர் வந்து 4ஆம் இடத்துல இருக்கார். அதனால் நம்ம பேச்சினால் நம்ம சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள், டெக்னிக்கல் நாலேஜ் மற்றும் நம்ம உற்பத்தி சார்ந்த தொழில்களில் வளர்ச்சி, இதையெல்லாம் இன்றைக்கி அனுபவிக்கலாம். குருவனுடைய பார்வை நமக்கு 10ஆம் வீட்டுக்கு இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்டது மற்றும் அனைத்து விதமான பொருள்களை அனுப்புவது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்புறது, இது சம்மந்தப்பட்ட டிரான்ஸ்போர்ட்டேஜ் விஷயங்கள்லையும் நன்மை தரும். மே மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை குருவனுடைய விசாக நட்சத்திரம். இப்போ குருவனுடைய பலன் எப்படி இருக்குது? குரு வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். 4ஆம் இடத்துல குரு, 6ஆம் இடத்துல செவ்வாய், 2ஆம் இடத்துல சனி. அப்போ இதெல்லாம் வந்து உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கான வளர்ச்சி. ஒரு பில்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அடுத்தடுத்து டெவலப் ஆகிறது, அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது, ஒரு தொழிலை வந்து விரிவாக்கிறது, ஒரு தொழிலை வந்து மேம்படுத்தி செய்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் உற்பத்தி சார்ந்த அனைத்து தொழில்களுக்கும் நல்லாயிருக்கும். மே 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 9:08 அனுஷ நட்சத்திரம். 10ஆம் இடத்துல சந்திரன் போகிறாரு, சனியினுடைய நட்சத்திரமாக செயல்படுகிறார். இப்போ இந்த சனி பகவான் நமக்கு சனியினுடைய நட்சத்திரத்திலே தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்கள் ஜனன ஜாதகப்படி 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இல்லாமல் இருந்தால் இன்றைக்கு நல்ல பலன்களையும் பண வரவையும் தொழில் பலத்தையும் சேர்த்து கொடுப்பார். அதாவது சொகுசு வாகனங்கள், இன்டீரியர் டெக்கரேஷன், ஹாஸ்பிட்டாலிட்டி, மற்றும் அனைத்து விதமான தொழில் சார்ந்த காரியங்களில் வெற்றியை கொடுப்பார். இப்போ வழக்கில் இருந்தால் கூட வெற்றி கிடைக்கும். மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை நண்பகல் 11:46க்கு கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் என்பவர் நமக்கு 3ஆம் இடத்துல தைரிய ஸ்தானத்தில் கேதுவை போல் செயல்பட்டாலும் கேது நமக்கு 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதாவது கம்யூனிகேஷனில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அல்லது கம்யூனிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு இல்லையா, சாஃப்ட்வேரோ மொபைலோ லேப்டாப்போ இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கணும். அதே போல் தகவல் தொடர்பில் வந்து வரக்கூடிய எரர்களை கொஞ்சம் கரெக்டாக கவனிச்சுக்கணும். மறுநாள் ஏப்ரல் 15ஆம் தேதி வியாழக்கிழமை, இன்றைக்கு வந்து மூல நட்சத்திரம், அதாவது மதியம் 2 மணி 7 நிமிடத்திற்கு மூல நட்சத்திரம். நமக்கு லாப ராசியில் சந்திரன் கேதுவை போல செயல்படுகிறார். இப்போ இந்த கேது கிரகம் 8ல் இருந்தாலும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறபடினால, குருவனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கிறபடினால இன்றைக்கு வந்து கடினம் பிரயத்தனம், கடின முயற்சி, அதன் மூலமாக வரக்கூடிய நன்மைகள், அதன் மூலம் நமக்கு தொழில் லாபங்கள் இதையெல்லாம் அடையலாம். பட் வந்து புது முயற்சிகளை இன்றைக்கி தவிர்த்திடணும். மே மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மூல நட்சத்திரம் வந்து மாலை 4 மணி 7 நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து தனஸ்தானத்தில் சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கிறாங்க. அப்போ 6ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய், 2ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் சனி, இந்த 3 கிரகத்தினுடைய பலனும் இன்றைக்கி அனுபவிக்க இருக்கிறோம். இன்டீரியர் டெக்கரேஷன் ஆகட்டும், ஆபரணங்கள் விற்கிறதாகட்டும், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், சொகுசு வாகனங்களாகட்டும், நல்ல சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், நல்ல உயர்தரமான ஒரு தொழில் அமைப்புகளில் இருக்கவங்களுக்கு எல்லாமே சிறப்பான பலனை தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம் என்கின்ற வகையில் கிரகங்கள் அமைப்புகள் இருக்கும்போது அந்த 8ல் இருக்கிற கேதுவை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அதனுடைய திசாபுத்தி நடக்கிறவர்கள் கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ணணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.